வணக்கம் நண்பர்களே, இறையுடன் ஒன்றுகூடல் நிகழ்வுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய காலை பொழுதில் நாம் அனைவரும் நமக்குள் இருக்கிற இறையாற்றலை உணர்வதற்காக, அதை மேம்படுத்திக் கொள்வதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். நமக்குள்ள இருக்கிற இறையாற்றல் வெளிப்படையும் போது, அதை நம்ம மேம்படுத்தும் போது அது நமது உடல், மனம், ஆன்மா, உயிர் அனைத்தையும் பொறுப்பேற்றுக்கொண்டு பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் நாம் வாழ்வதற்கு துணையாக இருக்கும். புதிதாக வந்திருக்கும் நண்பர்கள் அமைதியாக கண்களை மூடி அமர்ந்திருந்தால் போதும், எந்த முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த ஆற்றல் பகிர்வின் போது இறையாற்றல் உங்களுக்குள் இறங்குவதை உணர்வீர்கள். உங்களுடைய இறை தன்மை வெளிப்படைவதை உணர்வீர்கள். கவனிங்க, உங்களை நீங்கள் அனுபவிக்கிறது, சுவைக்கிறது. தன்னை உணர்ந்தால் மட்டும்தான் முடியும். தன்னை உணர்தல் தான் எல்லாவற்றிற்கும் அடிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. சித்தர்கள் அனைவரும் தன்னை உணர்தல் மேலே அதிகமான கவனம் செலுத்தினாங்க. எல்லாருக்கும் அது போய் சேரணும்னு நினச்சாங்க. பல எளிய வழிகளில் அதை சொல்லி கொடுத்தாங்க. தன்னை அறிந்து இன்பம் முறை அப்படின்னு பாரதி பாடுற பாடலில் அவர் வெண்ணிலாவை தூது விடுறாரு. நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை நம்ம உணர்றது பெரிய விஷயம் இல்லை, எளிமையான விஷயந்தான். அது காம்ப்ளெக்ஸான விஷயமா இந்த மனம் மாற்றி வைத்திருக்கிறது. இந்த சமூக மனம், சமூக படிப்பறிவு நம்மளை தவறான பாதையில் கொண்டு போகுது. வெறுமனே கவனிங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றலை உணர்வீங்க. அது உங்களுக்கு எல்லா வகையிலையும் அதுதான் உங்களை வழி நடத்துதுங்கிறதையும் கவனிப்பீங்க. நம்ம அதை கவனித்து நம்மளுடைய மனமும் ஆன்மாவும் அதுகிட்ட பணிவாகவும் நன்றி உணர்வோடையும் உண்மையாகவும் மாறிடுச்சுன்னா எல்லாமே இனிமையாக இருக்கும். சரி, நம்ம துவங்குவோம். அமைதியாக கண்களை மூடிக்குங்க, தளர்வாக அமருங்க, எந்த போஸ்டரும் தேவையில்லை, இயல்பாக இருங்க, கவனிங்க. கொடுக்கறதுக்கு வாங்குறதுக்கு தயாராக இயல்பாக கவனிங்க.
நன்மையாகட்டும். நன்றி நண்பர்களே. இன்றைய இறையுடன் ஒன்றுகூடல் நிகழ்வு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. நாம் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் நமக்குள்ளே இருக்க ஆற்றலை பயன்படுத்தி பழகணும். கவனிங்க, இயல்பாக நமக்கு உள்ளே வரக்கூடிய இயல்பான சிந்தனைகள், மென்மையான அணுகுமுறைகள், சக மனிதர்களையும் பிற உயிர்களையும் நேசிக்கிறது, அதுக்குள்ளேயும் இறையாற்றல் இருக்குது அப்படிங்கிறத உணர்றது. நாம் உயிரற்றதுன்னு நினைக்கக்கூடிய நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்க பொருள்கள்கிட்ட கூட நம்ம மென்மையாக அதுக்கான மரியாதை கொடுத்து பழகும்போது படிப்படியாக நம்ம நமக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மையை மேம்படுத்துவோம். பெரிய முயற்சிகள் எதுவும் தேவையில்லை. அதை நடைமுறைப்படுத்தணுங்கிற அந்த விருப்பம் ஞாபகப்படுத்திக்கிறது, நமக்குள்ளே உள்ள இறை குணங்களை ஞாபகப்படுத்திக்கிறது, இதைத்தான் நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம். அனைவருக்கும் அவங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மை வெளிப்படைந்து தன்னை உணரும்போது இந்த உலகம் மிக அழகான மாறிடும். போர்களும் வன்முறைகளும் இல்லாத மகிழ்ச்சியான இயல்பாகவே ஒழுங்குக்கு வரக்கூடிய ஒரு உலகமும் இருக்கும். நல்லது நண்பர்களே, நாளை சந்திப்போம்.